மகா கந்த சஷ்டி விரதம் இந்த ஆண்டு எப்போது? முருக பக்தர்கள் ஆவலுடன் எதிர்பார்த்து காத்திருக்கும் ஒரு விரத நாள் என்றால் அது ஐப்பசி மாதத்தில் வரும் மகா கந்த சஷ்டி விரதம்தான். முருகப்பெருமானின் அருளை பெறுவதற்காகவும் தங்களின் வாழ்வில் இருக்கும் மிகக் கடுமையான பிரச்சனைகள் தீர வேண்டும் என்றும் தங்களின் வேண்டுதல்கள் நிறைவேற வேண்டும் என்றும் பிரதமை துவங்கி சஷ்டி வரையில் மிக கடுமையாக விரதம் இருந்து பக்தர்கள் வழிபடுவதை வழக்கமாக வைத்துள்ளார்கள். கந்த சஷ்டி விரதம் கிழமைகளில் செவ்வாய் மற்றும் வியாழக்கிழமைகளும், நட்சத்திரங்களில் கார்த்திகை, விசாகம், பூசம் நட்சத்திரங்களும், திதிகளில் சஷ்டி திதியும் முருகப்பெருமானுக்கு மிகவும் ஏற்றதாகும். தேய்பிறை, வளர்பிறை என மாதத்திற்கு 2 முறை சஷ்டி திதிகள் வந்தாலும் வருடத்திற்கு ஒரு முறை ஐப்பசி மாத வளர்பிறையில் வளரக்கூடிய சஷ்டி திதியை மகா கந்த சஷ்டியாக விழா எடுத்து கொண்டாடுகிறோம். முருகப்பெருமான் சூரனை வதம் செய்து தேவர்களை காத்தது ஐப்பசி மாத சஷ்டி திதியில்தான் என புராணங்கள் சொல்லப்படுகின்றன. இதை கொண்டாடும் விதமாக ஐப்பசி மாத அமாவாசைக்கு பிறகு வரும் பிரதமையில் துவங்கி சஷ்டி வரையிலான 6 நாட்கள் அனைத்து முருகன் திருத்தலங்களிலும் கந்த சஷ்டி விழா வெகு சிறப்பாக கொண்டாடப்படுவது வழக்கமாக உள்ளது. அதிலும் முருகப்பெருமான் சூரனுடன் போரிட்டு வெற்றி கொண்ட திருச்செந்தூர் திருத்தலத்தில் இவ்விழா வெகு சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. இங்கு நடைபெறும் சூரசம்ஹார விழா உலக பிரசித்தி பெற்றதாகும். இந்த ஆண்டு மகா கந்தசஷ்டி விழா அக்டோபர் 22 தேதி துவங்கி அக்டோபர் 27 தேதி வரை கொண்டாடப்பட உள்ளது. சஷ்டி திதியான அக்டோபர் 27ஆம் தேதி சூரசம்ஹாரமும், அக்டோபர் 28ஆம் தேதி முருகப்பெருமான் தெய்வானை திருமண வைபவமும் நடைபெற உள்ளது. மகாகந்த சஷ்டி விழாவின் போது லட்சக்கணக்கான முருக பக்தர்கள் காப்பு கட்டியும் மாலை அணிந்தும் காப்பு கட்டாமலும் விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபடுவது வழக்கம். மிளகு விரதம், துளசி விரதம், இளநீர் விரதம் என பல வகைகளில் கந்த சஷ்டி விரதம் பக்தர்களால் மேற்கொள்ளப்படுவது வழக்கம். இது தவிர முருகப்பெருமானின் தீவிர பக்தர்கள் முருகப்பெருமானிடம் தாங்கள் வைத்த வேண்டுதல் அல்லது கோரிக்கை நடந்தே தீர வேண்டும் என்பதற்காக 48 நாட்கள், 21 நாட்கள், 11 நாட்கள், 6 நாட்கள் என மிக கடுமையான விரதம் இருந்து வழிபடுவது வழக்கம். 6 நாள் விரதம் அக்டோபர் 22 முதன் கிழமை முதல் அக்டோபர் 27 வரை விரதம் இருக்க வேண்டும். இத்தனை நாட்கள் எங்களால் விரதம் இருக்க முடியாது என்பவர்கள் ஒரே ஒரு நாள் மகா கந்த சஷ்டி விரதம் இருக்கலாம் நினைப்பவர்கள் சூரசம்ஹாரம் நடைபெறும் நாளான அக்டோபர் 27ஆம் தேதியன்று காலை துவங்கி மாலை சூரசம்ஹாரம் நிறைவடைந்த பிறகு விரதத்தை நிறைவு செய்யலாம்.
எத்தனை நாட்கள் விரதம் இருந்தாலும் ஒரு வேளை உபவாசமாக இருந்து விரதம் இருக்கலாம். அப்படி முடியாதவர்கள் எளிமையான சைவ உணவுகளாக எடுத்துக்கொண்டு விரதம் இருக்கலாம். சூரசம்ஹாரம் நாள் அன்று மட்டும் முழு நாளும் உபவாசமாக இருந்து முருகப்பெருமானை நினைத்து விரதம் இருந்தால் நிச்சயம் உங்களின் வேண்டுதல் நிறைவேறும். மகா கந்த சஷ்டி விரதம். முருகப்பெருமானை நினைத்து விரதம் இருந்தால் நிச்சயம் உங்களின் வேண்டுதல் நிறைவேறும். முருகப்பெருமான் வேண்டிய வரங்களை தந்தருள்வார். ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் மற்றொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.